வெளிநாட்டு பெண்ணொருவர் இலங்கை தேர்தலில் களமிறங்கி இருக்கின்ற ஒரு நெகிழ்ச்சியான சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இது குறித்து இந்த பதிவில் முழுமையாக பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். ஜெர்மனிய பெண் மாயா ஃபெனான்சா இலங்கை குடியுரிமை பெற்றிருக்கிறார். இவர் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மாத்தளை ஹலேவெல தொகுதியில் போட்டியிடுவதற்கான வேட்புமனுவை தாக்கல் செய்திருந்த நிலையில அந்த வேட்புமனுவை தேர்தல் திணைக்களம் நிராகரித்திருக்கிறது. இதனால் இலங்கையில உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட வெளிநாட்டு வம்சாவளியை சேர்ந்த ஒருவர் மேற்கொண்ட முதல் முயற்சி தோல்வியை சந்தித்திருக்கிறது. சுதுனோனா என அழைக்கப்படும் குறித்த பெண் மாத்தளை மாவட்டத்தின் ஹலேவல உள்ளூராட்சி சபைக்கு சுயேட்சை வேட்பாளராக போட்டியிட வேட்பு மனுக்களை சமர்ப்பித்திருக்கிறார். மே 6ஆம் திகதி 2025 நடைபெறவுள்ள உள்ளூராட்சி தேர்தலுக்காக இந்த வார தொடக்கத்தில் தேர்தல் டெபாசிட் செய்திருந்த அவர் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது ஊடகங்களிடம் அவர் சில விடயங்களை பேசியிருக்கிறார். அதாவது அடிமட்டத்தில் இருந்து மாற்றங்களை கொண்டு வர தேர்தலில் தான் போட்டியிட இருப்பதாக தெரிவித்தார். நாங்கள் ஒரு மாற்றத்தை உருவாக்க விரும்புகிறோம், எங்களால் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம் அப்படி என்று சொல்லியும் அவர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கிறார். தாம் உழைக்கும் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துவதாகவும் ஹலேவல உள்ளூராட்சி சபையின் உயர் அதிகாரிகளுக்கும் கீழ்மட்ட மக்களுக்கும் இடையில் உள்ள இடைவெளியை குறைப்பதே தன்னுடைய நோக்கம் என்று சொல்லியும் வெள்ளை பெண்மணி என அழைக்கப்படும் இந்த பெண் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். உள்ளூர் அதிகாரிகளுக்கும் பொதுமக்களுக்கும் இடையே ஒரு பாலமாகத்தான் இருக்க விரும்புவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இருப்பினும் வெள்ளைக்காரி என்ற அவரது வேட்புமனு தேர்தல் ஆணையகத்தால் நிராகரிக்கப்பட்டது. அவர் கொடுத்த வெளிநாட்டு பிறப்புச் சான்றிதழை சரிபார்ப்பது கடினம் என்பதே இந்த மறுப்புக்கு காரணம். இந்த நிராகரிப்பு அவரது அரசியல் வாய்ப்புகளை மங்க செய்துள்ளது. வேட்புமனுக்களை ஏற்கும் காலம் மார்ச் 20, 2025 அன்று மதியம் 12 மணியுடன் முடிவடைந்தது. இதனால் அந்த காலப்பகுதியில் பெறப்பட்ட வேட்புமனுக்களில் இருந்து அவரது வேட்புமனுவை நிராகரிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் இந்த முயற்சியானது வெளிநாட்டை சேர்ந்த ஒருவர் இலங்கையில் உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிடுவது இதுவே முதல் தடவையாக இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதன் மூலம் அந்த வரலாற்று சந்தர்ப்பம் தவறவிடப்பட்டது. மாயா ஃபெனான்சா ஜெர்மன் வம்சாவளியை சேர்ந்த பெண். இவர் இலங்கையின் அரசியல் அரங்கில் தனது தொடர்பினால் அண்மை காலமாக கவனத்தை பெற்றுள்ளார். அவர் முன்னதாக இலங்கை குடியுரிமை பெற்றவர். ஆனால் அவர் பற்றிய ஏனைய விவரங்கள் தெரியவில்லை. இந்த நிராகரிப்பு பிறப்பை அடிப்படையாக கொண்டது என்றாலும் ஏன் அல்லது மாயா ஃபெனான்சாவின் பின்னணி பற்றி கூடுதல் விவரங்கள் எதுவும் பகிரங்கப்படுத்தவில்லை. கலைவல பிரதேசத்தில் உள்ள சமூகத்தினரிடையே இந்த பெண்ணுக்கு கலவையான எதிர்வினைகள் உள்ளன.
சிலர் வெளிநாட்டு வம்சாவளியை பூர்வீகமாக கொண்டவர் உள்ளூர் அரசியலுக்கு வருவது ஆச்சரியமாக உள்ளது. மேலும் சிலர் பிரதேசத்தின் வளர்ச்சிக்கு புதிய யோசனைகளையும் பார்வையையும் கொண்டு வரக்கூடிய ஒரு நபரை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாக உள்ளூர்வாசிகள் தெரிவித்துள்ளனர். இருப்பினும் அவர் சமூக அக்கறையில் பணிபுரியும் பெண்ணாக மக்களிடையே அங்கீகரிக்கப்படுகிறார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் பதிவிடுங்கள்.